சார் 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 அண்ணா கொஞ்சம் அப்படி திரும்பிக்கலாம். ஆ அண்ணா சார்
ஜி ஜி ஒரு ரெண்டு பேர் எடுத்துட்டு அப்படியே வெளியே போங்க. அடுத்த ரெண்டு பேர்.
அக்கா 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 இங்கே பாருங்க, அக்கா இங்கே பாருங்க. டிஆர்ஓ மேடம் முன்னாடி விடுங்க. இங்க பார்க்கல சார். நான் நான் பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், மறைக்க முடியாது. ஐயா இப்படி வா. தட்டுற மாதிரி இருக்கு. ஆ
அப்படியே இருங்க, அப்படியே இருங்கண்ணா. வீடியோ எடுத்துக்கிறேங்க, அப்படியே இருங்க.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
தாயுமானவர் திட்டத்தில் இன்று தமிழக தமிழக முதலமைச்சர் அவர்களால் சென்னை மாவட்டத்தில் வந்து இன்றைக்கி எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களும் மற்றும் மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு இல்லம் தேடி ரேஷன் கடையில் இருக்க பொருட்கள் அனைத்து பொருட்களும் அவர்களுடைய இல்லம் தேடி செல்வதற்கான திட்டம் இன்று துவங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைக்கி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம சாய்பாபா காலனி இன்றைக்கி தொடங்கியிருக்கோம். இந்த திட்டத்தில் நமக்கு தொண்ணூறாயிரத்துக்கு மேற்பட்ட பயனாளிகள் இதில் பயனடைவார்கள். இதற்காக ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து வண்டிகள் வாகனங்களும் இதற்கு தயார் செய்யப்பட்டுள்ளது. கிளஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு கிளஸ்டர்ஸ் உருவாகிருக்கு. ஸோ இது வந்து வாரம் மாதத்தில் வந்து ரெண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமையில வந்து எல்லா பயனாளிக்கும் வீடு சென்று இந்த பொருட்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.